ஆத்தாடி என்ன இது முடியறதுக்கு 2 நாள் ஆகும் போல இருக்குது. அவ்வளவு நேரம் வரும் போல இருக்கு. பச்சை கலர் வந்துட்டு இருக்கு. அடுத்த கலர் பாருங்க, வெள்ளை கலர்.
இது வேற கலர்.
பக்கத்துல கூரை இல்லையா? சவுப்பு. அப்பா பாருங்க, அவ்வளவுதான். 1000 வாழா நிக்கல, அது இன்னும் வெடிச்சுட்டு தான் இருக்கும். இப்போதைக்கு நிக்காது. என்ன அது கையில வந்துட்டு பாக்ஸோட வரந்தாலும் பாக்குறீங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம JCS Crackers வந்துட்டு வெடி ஆர்டர் பண்ணியிருந்தா தான் Sivakasi போயிருந்தோம் பாருங்க. அப்போ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த வெடி வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. உங்களுக்கு நேரத்தை ஓப்பன் பண்ண அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, 2 பாக்ஸ் போட்டிருக்காங்க. 2 பாக்ஸ் வந்துருச்சு. பாருங்க, உள்ள என்னென்ன வெடி நம்ம ஆர்டர் பண்ண வெடி எல்லாமே வந்துருக்குது. பாருங்க, சரியான வெயிட்டுங்க பாக்ஸ். இங்கெல்லாம் பாருங்க, அந்த மேல அந்த இதெல்லாம் போட்டு அடிச்சு நல்லா செம்ம பிடிச்சி தூக்கினாலே அருவ மாட்டுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா பயங்கரமா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ள பிரிச்சு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெரிய பாக்ஸை தான் ஓப்பன் பண்ண போறோம். அறுக்க மாட்டேது, அந்த அளவுக்கு டைட்டா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். அடி இதோ பாருங்க, கண்ணு மினுக்குது, அப்படியே எல்லாம் ஜொலி ஜொலிக்குது பட்டாசு எல்லாம். அங்க பாருங்க, அவுட்டு பாருங்க, பயங்கரமா இருக்கு. ஒரு வகையான கம்பி மத்தாப்பு படப்படன்னு பொரியும். இது சூப்பரா இருக்கும். எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க உள்ள பாருங்க. அடுத்து சாட்டு இங்க பாருங்க, இது வந்துட்டு அப்படியே பொரியுங்க, அப்படியே பட பட படன்னு பொரியும். அடுத்ததா பாருங்க, இது ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஸ்பார்க்கிள், இதுவும் வந்துருச்சு. அடுத்து இதுக்கு இது என்னது? இதுங்க, இது வந்துட்டு பீகாக்கு. அது மயில் ஷேப்ல இருக்கும். மயில் தோகை எப்படி விரிஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பின்னாடி பக்கம் அப்படியே ஃபுல்லா இருக்கும். இது பாருங்க, பெரிய சைஸ் அவுட்டுங்க. இங்க பாருங்க, போ அடி என்ன சைஸ் பாருங்க. இதான் இருக்கிறதுலே பெருசு. அடிச்சுன்னு வச்சுங்களா, இப்படி கிராண்டா இருக்கும், பெருசா வரும். அப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு அன்பாக்ஸ் மட்டும் பண்ண போறது கிடையாது. இதை நம்ம வந்துட்டு வெடிச்சும் காமிக்க போறோம். அடுத்ததா ஒரு அவுட் இருக்கு பாருங்க, இதுவும் அவுட்டு தான். இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு அவுட் இருக்கும், இது 2 அவுட்டு. சரவடி பாத்தீங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா இப்போ டிஜிட்டல் வாலான்னு வந்திருக்குது. இது வந்து 90 வாட்ஸ், 100 சரம் அது மாதிரி நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரி இது உண்மையில நினைச்சு கூட பார்க்கலங்க. பக்காவா இருக்கு பேக்கிங். சில நேரத்தில் என்ன ஆகும்னா வெடி மருந்துலாம் கொட்டி கிட்டிலாம் வரும். 100 ஷாட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 100 ஷாட் வந்துட்டு மேலேயே இருந்தது. சைஸ் பார்க்கும்போது தெரியல, ஏன்னா அது தம்பி அது 100 ஷாட்டு, இது 200 ஷாட்டு, 500 ஷாட்டுன்னு காட்டினாங்க. அதை பார்த்துட்டு நம்ம 100 ஷாட்டு போட்டிருந்தாங்க பாருங்க, ஃபுல்லாக வந்துருச்சு. அப்படியே ஓரமாக வச்சிருவோம். வந்துட்டு இந்த புஷ்வானா மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா அது. அப்புறமேட்டுக்கு அணிகுண்டு, அதுக்கடுத்து சின்ன சைஸ் சங்கு சக்கரம், அதுக்கடுத்தது பாருங்க இது வந்துட்டு இதுவும் ஒரு வகையான அவுட்டு. இது வந்து புஷ்வானம் தான், அது புஷ்வானம் மாதிரி அவுட்டு மாதிரி வரும். அது நமக்கு தான் தெரியுமா. ட்ரோனு தலைவர் வந்துட்டு பயங்கரமா இருப்பாரு. பக்கத்து வீட்டு கூரையெல்லாம் கொளுத்தி விடணும்னா அதை எடுத்துட்டு போய் கொளுத்தி வச்சா போதும். அடுத்து வந்துட்டு பட்டர்ஃப்ளை. இது உள்ள பாத்தீங்கன்னா அந்த சங்கு சக்கரம், இது வந்துட்டு சங்கு சக்கரம் கீழே வந்துட்டு பம்பரம் சுத்துற மாதிரி சுத்தும் இது கொளுத்தி விட்டோம்னா. அடுத்து வந்துட்டு பணம் வெட்டிங்க. இந்த வெட்டியை கொளுத்துனா போதும், பக்கத்து வீட்டு பசங்களாம் பணம் பணம்னு சொல்லிட்டு சின்ன பசங்களாம் அப்படியே வந்து பொறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து 12 ஷாட் ஒன்று எடுத்திருந்தேன், அதை வந்துச்சு பாருங்க. 12 ஷாட்டு, 100 ஷாட்டு, ஸ்மோக்கு. அங்கேயே நம்ம கொளுத்தி பார்த்தோம், சூப்பரா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா வந்துட்டு ராக்கெட்டு வந்துட்டு இந்த ராக்கெட்டு கொளுத்துறதாங்க பெரும்பாடா இருக்கும். பாட்டில்லாம் தேட வேண்டியதா இருக்கும். போய் வெடி மாற மாற அது பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குங்க. தீபாவளி வந்துட்டுனாலே ஒரு குஷி தான். பாருங்க, நம்ம ஆர்டர் போட்ட அந்த லிஸ்ட்டு இதான் நம்ம ஆர்டர் போட்ட லிஸ்ட்டு. இதில் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்னு அவங்களும் நம்மக்கிட்ட ஒன்று கொடுப்பாங்க பேப்பரு. நான் வாங்கிட்டு வந்த பேப்பர் வீட்டில் கிடக்குது. அவங்களும் ஒரு பேப்பர் வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கினது எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி கரெக்டாக போட்டிருப்பாங்க. நம்ம 4x4 wheel இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சங்கு சக்கரம் மாதிரி தான். ஆனால் இது ஸ்பார்க்கிள் பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸ் ஆகும் மேலே அப்படியே சொல்லணும் அப்படியே சுற்றிக்கிட்டே. பென்சில் மத்தாப்பு இது. இது வந்துட்டு வெனிலா பிராண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. பிராண்டு பேர் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் தான். எல்லாமே சுப்ரீம் தான் போட்டிருக்கும் பாருங்க. ஏன்னா வந்துட்டு பிராண்டடான வெடி வாங்கிட்டு வந்துட்டா பசங்களுக்கும் ஒரு தொந்தரவு இல்லாமல் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புஸ்வான டைப்பு தான். இதுவும் ஹெலிகாப்டரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இது ட்ரோன் மாதிரியே தான் இதுவும் போகும். கலர் கோட்டு இது வந்துட்டு நிறையா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஃபுல்லாகவே வந்துட்டு புஸ்வானம் தான் இது. ஆனால் கலர் கலராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டைங்க. இது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இது வந்துட்டு சாட்டை இது இப்படி கையில் பிடிச்சிட்டு இந்த சைடு கொளுத்திக்க வேண்டியதான். அடுத்து பாருங்க சங்கு சக்கரம். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சங்கு சக்கரம். அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக் ஏற்கனவே அதில் பார்த்தா அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸு. பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு 50 mm கம்பி மத்தாப்பு வாங்கியிருந்தோம். பாருங்க, இதுலேயே வந்துட்டு 3 கலரு அதுமாதிரி நிறையா 3 வகையில் வாங்கியிருந்தோம். 3 இது புஸ்வானத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் புஸ்வானம். இது அப்படியே படபடன்னு புரியுது. உள்ள வர இது ரொம்ப நேரம் வர புஸ்வானமே இதுதான் உள்ள இருக்குது. ஹல்க் ஆர்டர் பண்ணியிருந்தா அடுத்து ஹல்க் வந்துட்டாரு தலைவர். 3 பீஸ் இருக்காரு பாருங்க. உள்ள முரட்டுத்தனமான ஆளு வந்து வாட்டர் கோயினுங்க. இது வந்துட்டு புஸ்வானம் மாதிரி புஷ்ஷுன்னு போவோம். இதுல வந்து கையை கையை வச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா நார்மல் புஸ்வானத்தில் போய் நம்ம கையை வச்சுன்னு வச்சுங்க சோலி முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா ஆங்கிரி பேர்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா புஸ்வானம் மாதிரி தான் வரும். இதுல வந்து அடுத்தது 4 ஷாட் ஆர்டர் பண்ணியிருந்தா சங்கு சக்கரை சின்னது. அடுத்தது வந்து பம்பரம். இது வந்துட்டு சங்கு சக்கரம் மாதிரி தான், புஸ்வானம் மாதிரி தான். இதுவும் வந்துட்டு கொளுத்தி விட்டா அப்படியே புஸ்வானம் மாதிரி வரும். யாருங்க 3 அவுட் அப்படியே ஒன்னா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சுப்ரீம் பிராண்ட் தான். ஏதாச்சும் ஒரு சில வெடி கிடைக்கலன்னா அவங்க முன்னாடியே நம்ம சொல்லிடுவாங்க. வருஷம் நம்ம JCS Crackers தான் வாங்கியிருந்தோம். வாங்கின வெட்டி எல்லாம் சூப்பராக பேக்கிங் பண்ணி பயங்கரமா அனுப்பி விட்டாங்க. இது இருக்கு பாருங்க, எல்லாமே இங்கே தான் இருக்கு. நம்ம வாங்கின லிஸ்ட் கூட அது இருக்குது. இதை பாருங்க, ஃபுல்லா அப்படியே இருக்குது. குவாலிட்டியான கிராக்கர்ஸ் வாங்கினா நீங்க JCS கிராக்கர்ஸ்லேயே வாங்கிங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் பிராண்ட்லேருந்து நமக்கு வந்துட்டு அனுப்பி விட்றாங்க. லோக்கல் பிராண்டு வச்சிருக்காங்க. நமக்கு சுப்ரீம் பிராண்ட் வேணா பிராண்டட்லேயும் நம்ம வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வருது. அது மூலியமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா JCS with food safari 23 நம்ம ப்ரோமோ கோடை யூஸ் பண்ணீங்கன்னா 60% வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. போயிட்டு டிஸ்கவுண்டோட வாங்கி வேற லெவலில் இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடுங்க. வந்துட்டு பகலில் வெடிக்கிற வெடியை வந்துட்டு இப்போ வெடிக்க போகிறோம். வேற சந்திராயன் 3 மேலே போயிருக்காப்ல, அவரோட போயிட்டு கம்யூனிகேட் பண்ண போகிறோம். நம்மளும் போயிட்டு ஸ்ரீஹரிகோட்டாக்கு வந்தாச்சு. ராக்கெட் ஏவுதளத்தில் வந்துட்டு வந்திருக்கோம். இப்போ ராக்கெட்டை வந்து லோட் பண்ணியாச்சு. என்னடா அது மின்னல் வேகத்துக்கு போகுது. கலர் ஸ்மோக்கு கொளுத்த போகிறோம். பத்திரிச்சு பத்திரிச்சு. என்ன கலர் வருதுன்னு பார்ப்போம். மஞ்சையா பச்சையா? மஞ்சா கலருங்க. ஏய் ஏறு ஏறு, காத்து மேலே போ. அங்க போடா, அங்க போ, அங்க போ, போ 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 போ. ஏறுங்க, எப்படி வருது பாருங்க. ஐயா வயல்ல வேலை செய்யறவங்களாம் பார்க்க போறாங்க. என்னடா இதை விட கொளுத்திட்டு கிடக்குறாங்களும் பார்ப்பாங்க.
சூப்பரா வருது பாருங்க. இதுலயே கலர் கலரா வச்சிருக்காங்க. இதுல வந்து பச்சை கலர் மட்டும் வராது, மற்றபடி எல்லா கலரும் வரும். அடுத்து ஹெலிகாப்டர், ட்ரோன் கொளுத்தி, இது ஹெலிகாப்டர் கொளுத்துனோட பக்கத்துல நிற்க கூடாது, கொஞ்சம் தள்ளி வந்துடணும். அங்க பாருங்க, ஐயோ அங்க பாருங்க, எங்க போயிடுச்சு பாருங்க. இந்த அணிகுண்டு இங்க பாருங்க, அணிகுண்டு வந்துட்டு இந்த இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்க போறோம் இப்ப. ஐயோ அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இது வைக்க போறோம், பம்பரம். ஆடு தெரிச்சு ஓடிடுச்சு. ஐயோ சைரன் நம்ம வந்து வைக்க போறோம். சைரன் பாத்தீங்கன்னா இது குட்டி சைஸ் சைரன், இதோட பவரே பயங்கரமா இருக்கும். ஏன்னா சைரன் வெடி வந்துட்டு எங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. எப்பா வச்சு அடுத்த சைடு புசுன்னு பத்திச்சு. சவுண்ட் எப்படி இருக்க போது தெரியல. அண்ணே ஓரமாங்க ஓரமாங்க. பாத்தீங்களா சவுண்டு? இது வந்து சின்ன சைஸுங்கிறதால இது பெரிய சைஸ் வச்சுன்னு வச்சுங்களா காது கிழிஞ்சிரும், பயங்கரமா இருக்கும். இதை விட அடுத்து பாக்கெட்லயே வச்சிருக்கேன். அங்கேயே அவன ஹல்க்கு, இவன் வந்துட்டு ஹல்க்கு பாத்தீங்கன்னா பயங்கரமானவன். கொளுத்தி விட்டுருவான்.
எப்பா என்ன?
1000 வாழா கொளுத்திட்டோம்ல.
1000 வாலா.
1000 வாழா அங்க பாருங்க, 1000 வாழாவோட எஃபெக்ட பாருங்கப்பா. சின்னதா இருக்கான்னு பாக்காதீங்க, அவனோட பவர் தெரியாம பேசிருக்கீங்க. பாருங்க இது வந்துட்டு நார்மல் வாழா விட இது வந்து ரொம்ப நேரம் வெடிக்கும்.
எவ்வளவு நேரம் வெடிக்கும்?
1000 வாழா விட ஒரிஜினலை விட முக்கியமா இந்த கலர் கலரா வருது பாருங்க. அட்டே ஆத்தாடி இங்க வராத, அங்க போ. இன்னும் இன்னும் நிக்கல, அது இன்னும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போதைக்கு நிக்காது இது. ஐயோ இன்னும் இருக்கா? வேற ஏதாச்சும் இருக்கீங்களா? இப்ப நம்ம வந்துட்டு இந்த ஃபவுண்டைன் கொளுத்த போறோம். இது வந்து புஸ்வானம் தான், இன்னும் பெருசு இருக்கு பாருங்க. இது வந்து நார்மல் புஸ்வானத்தை விட பாத்தீங்கன்னா டைமிங் ரொம்ப நேரம் இருக்கும், கலர் கலரா வருது. இங்க பாருங்க, அப்படியே இப்ப சவுப்பும் பச்சையும் அப்படியே கலந்து கலந்து வருது. இது ரொம்ப நேரம் வருங்க சாதா புஸ்வானத்தை விட. அதனாலதான் இதுக்கு இது பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஆனா பக்கத்துல போக கூடாது, இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் கிடையாது. இங்க இருங்க, இது பாருங்க கலர் சேஞ்சிங் பட்டர்ஃபிளை. கொளுத்திட்டேன். இப்ப பாருங்க பாத்தீங்களா, அவ்வளவுதான்.
அக்கா பாத்தீங்களா, பச்சை கலர்ல அப்படியே சுத்துது. பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுல வெரைட்டி வெரைட்டியான கலர் புஷ்வானம் வச்சிருக்கோம். இந்த கலரை கொளுத்தி பார்ப்போம். பாருங்க, இது எப்படி இருக்க போது தெரியல. அப்பா பாருங்க, ஐயோ கலர் கலரா வருது பாருங்க. ஞாபகம் இருக்கீங்க, பெருசா இருக்கு அது. பாத்தீங்களா நீங்க? ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்படியே கலர் கலரா வந்தது, அதுக்கடுத்து ரொம்ப நேரம் வந்துச்சு. முக்கியம் பாத்தீங்கன்னா டைமிங் தாங்க வந்துட்டு சாதா புஷ்வானத்தை விட கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்துச்சு பாத்தீங்களா. எவ்வளவு அதனால தான் செம்மையா இருந்தது. இப்போ பாருங்க, 3 கலர் பென்சிலு, ஒரே பென்சில்ல வந்துட்டு 3 கலர் வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, மேல வந்துட்டு புடிச்சுக்கிறதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. வாங்கடா வாங்கடா வாங்கடா, சண்டைக்கு வாங்கடா, யாரா இருந்தாலும் வாங்கடா, இப்போ வாங்கடா, வாடா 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 வாடா.
கலர் நம்பர் 2.
இங்க கலர் பாருங்க, பச்சை கலர் வந்துட்டு இருக்கு. நான்லாம் எம்ஜிஆருக்கு எதிரே சண்டை போட்டவன் அப்பயே போயிட்டு. இங்க புடிச்சுக்கணும் அது டைட்டா உருட்டு வந்துருச்சு வேற. அடுத்த கலர் பாருங்க, வெள்ளை colour, Silver colour பாருங்க, வேற கலர் மாறிட்டே இருக்கு.
இது வேற கலர், silver silver.
அது வந்துட்டு வேற மாதிரி வருது பாருங்க. முன்னாடி வந்ததுக்கு இதுக்கு டிஃபரெண்ட் நிறைய இருக்குது. இப்ப அடுத்த கலர் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஹாப்பி தீபாவளிண்ணா. இப்ப அடுத்து என்ன கலர்? வாங்க வாங்க வாங்க. என்ன இவ்வளவு நேரம் வந்துட்டே இருக்குது, இது மட்டும் ரொம்ப நேரம் வருதுங்க. இப்ப அடுத்து என்ன கலர் வரப்போகுது தெரியல வேற. இன்னும் எவ்வளவு நேரம் சில்வரே வருது பாருங்க. எப்பா
டைமிங் நல்லா இருக்கு.
ரொம்ப நேரம் வருது. ஆமா, சாதா பென்சிலை விட ரொம்ப நேரம் வருது. அது கலர் கலரா வருது வேற. இதுல இன்னும் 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 வந்துட்டு தான் இருக்கு. பக்கத்துல கூரை இல்லையா? சிவப்பு வந்துருச்சு வந்துருச்சு. பச்சை, சில்வரு, சிவப்பு. சிவப்பு கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நைட்ல வந்துட்டு யானை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப எடுத்துட்டு போயிட்டு இந்த சிவப்பு கலர் காட்டினா பயந்து ஓடிடும். பாருங்க, இதுவே சிவப்பு பாருங்க, எவ்வளவு நேரம் வருது பாருங்க. கடைசி கலரே அவ்வளவுதாங்க. அது வந்து சேஃப்டியா பாத்தீங்கன்னா நம்ம பிடிச்சிக்கிறதுக்கு இந்த சைடு தனியா வந்துட்டு இந்த அட்டை கொடுத்துருக்காங்க, நம்ம கைக்கே வராது. 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இங்க பாருங்க. ஆமா, பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, சின்ன பசங்க இது என்ன இது வந்துட்டு வேற மாதிரி இருக்குங்க இந்த கம்பி மத்தாப்பு. இங்க இருங்க. டேய் தம்பியா, ரவுதுக்கா பெருசா வருதுடா இது.
சுத்தணும், இப்படி சுத்தணும், இப்படி கையில் இப்படி சுத்தணும்.
இங்க இருங்க, வேற லெவலுங்க இது. பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இங்க இருங்க, இன்னும் வந்து காவாசி கூட வரல பாருங்க. இப்பதான் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்குது. இது முடியறதுக்கு 2 நாள் ஆகும் போல இருக்குது. அவ்வளவு நேரம் வரும் போல இருக்கு. இங்க இருங்க, சூப்பரா இருக்கும் உண்மையாவே. கொளுத்துன உடனே சில கம்பி மத்தாப்பு வந்து பத்த வச்சாலே லேட் ஆகும் பத்துறதுக்கு. இது வச்ச உடனே சர்ருன்னு பத்திக்கிச்சுங்க. அதை நம்ம வந்துட்டு நல்லா பிராண்டடா வாங்கினோம்னா அது வந்துட்டு நல்லா சூப்பரா உழைக்கும், சூப்பரா இருக்கும். அதனால தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாமே ஃபுல்லா பிராண்டட் வெடியா வாங்கிட்டு வந்தது. அப்புறம் ஜடேஜா இப்படி தான் பேட்டை சுத்துவாரு, அது மாதிரி நம்மளும் சுத்தி கத்துக்க வேண்டியதான்.
பின்னாடி வண்டி வருது.
அண்ணாத்த அப்படியே ஓரமா போய்க்கிங்க, கம்பி மத்தாப்பு சுத்திட்டு இருக்கிறேன். இது என்ன ஆட்டோலாம் வருது, ஆட்டோக்கார தாத்தா அப்படியே போங்க.
இப்போ ஏதாச்சும் வெடிக்கடி கொளுத்திடலாம் போல இருக்கு. ஒரு 10 வெடி இன்னும் தீர மாட்டேங்குது. இங்க இருங்க, சூப்பரா இருக்குங்க. அது நல்லா பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. அது கம்பி வளையவே இல்லை பாருங்க. அம்மா சுத்தி சுத்தி கம்பி அப்படியே இருக்குது.
பேர்
ஒரு சுரும்பு கூட வளையல, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்திருக்காருங்க. அது
பேர் ஏதாவது இல்லை, ஸ்டடியாக இருக்காது. பா இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட இதே
பாதி தான் வந்திருக்கு, இன்னும் பாதி அப்படியே இருக்கு கையில. கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சு சுத்தணும். இது முக்கியமா பாத்தீங்கன்னா உங்க பசங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு பாக்ஸ் வாங்கினா போதும். இந்த அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். 5 இதை நீங்க கொளுத்துனாலே அப்படியே ஃபுல்லா அப்படியே சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். சூப்பரா இருக்குங்க பாருங்க. இன்னும் தீராது போல இருக்குது, எப்போதான் தீரும் தெரியல. அது 2 பசங்க இருந்தாங்கன்னு வச்சுங்களா, 2 பேர் கத்தி சண்டை தான் போட்டுட்டு நிக்கணும். அப்புறம் சுத்தி சுத்தி ஹேன்னு. என்ன எப்போ முடியும்? இங்க பாருங்க எவ்வளவு நேரம் வருது பாருங்க. அது மட்டும் போயிட்டே இருக்குதுங்க, முடியவே மாட்டுது.
1.5 நிமிஷம்,
ரொம்ப நேரம் வருது, 2 நிமிஷத்துக்கு மேலேயே போய் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்க பாருங்க, இன்னும் முடியவே இல்லை, இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. சில கம்பி மத்தப்புல என்ன ஆகும்னா அந்த கம்பி அப்படியே வளைஞ்சிரும் ஃபுல்லாவே. வெயிட் அதிக எரிய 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 மெல்ட் ஆகி வளையும். இந்த கம்பி நல்லா அழுத்தமா கொடுக்குறாங்க உள்ள உள்ளது, அதனால வளையவே இல்லை பாருங்க, அப்படியே இருக்கு. முடிய போகுது. என்ன இன்னும் வந்துட்டே இருக்கு. அவ்வளவுதாங்க. எப்பா ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்க, ஃபுல்லா வந்துருச்சு.
கிட்டத்தட்ட 2.5 நிமிஷம்.
பாத்தீங்கன்னா டைமிங் பாம்பு நம்ம காலிலே வெடிச்சோம் பாருங்க, அதே மாதிரி இது பெரிய சைஸ் பாருங்க.
பத்துச்சே,
ஆத்தாடி என்ன ஆத்தாடி என்ன சவுண்டுக்கு இருக்க, காது குயிங்குதுங்க உள்ள, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு அந்த அளவுக்கு சவுண்டு. இது வந்து சுப்ரீமோட சங்கு சக்கரம், கோல்டன் வீலு, கோல்டு கலர்ல அப்படியே சுத்தி வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வந்துட்டு எட்டு கொளுத்த போறோம் பாருங்க உள்ள. என்னது இது, எவ்வளவு பெருசா இருக்குது இங்க பாருங்க, கை சைஸுக்கு இருக்குது ஒரு இது. முக்கியமா பாருங்க பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க கீழே. இது வந்து மண்ணுல வச்சாலும் சுத்தம், கல்லுல வச்சாலும் சுத்தம். இந்த அட்டையில கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா சமமான தரையில வச்சா மட்டும் தான் சுத்தம். இது அதுவும் இல்லாம வந்து நல்லா ஸ்பீடா சுத்த ஆரம்பிக்கும் இந்த பிளாஸ்டிக்ல இருக்கனால. பெருசு சைஸ். சங்கு சக்கரம் இருங்க, கோல்டு கலர்ல இருக்கு பாத்தீங்களா அது? அடே என்னடா அது? அடுத்தது பாருங்க வாட்டர் கோயின். இது வந்துட்டு சின்ன பசங்களுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன பசங்க வெடி. கை வச்சாலும் ஒன்னும் ஆகாது, அதுக்குன்னு சின்ன பசங்க வேண்ட போய் கை வச்சிருக்காங்க. இப்போ கொளுத்தியாச்சு. இப்போ வரட்டும் பாருங்க, அடுத்து வந்தோன்னு காட்டுறாங்க.
கையை வச்சா ஒன்றா வருது.
இங்க இருங்க, காலை வைப்போம், கையை வைப்போம், சுத்தி சுத்தி அடிப்போம். நாங்க யார் நினைச்சீங்க? எங்களுக்கே வா. பாத்தீங்களா ஒண்ணுமே ஆகல. எவ்வளவு நேரம் வந்துச்சு பாருங்க, அவ்வளவு ஹைட்டுக்கு வந்துச்சுங்க. செம்ம டைமிங். கையை வச்சு ஃபைட் பண்ணோம், டான்ஸ்லாம் ஆடினா ஒண்ணுமே ஆகல பாத்தீங்களா? இது வந்து சூப்பரான வெட்டி. இது சின்ன பசங்க இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒண்ணுமே ஆகாது. வெடிச்ச வெடி எல்லாமே பாத்தீங்கன்னா சுப்ரீம் பிராண்டு. அதனால வந்துட்டு ஃபுல்லா பிராண்டட் வெடி, நல்லா குவாலிட்டியா இருந்தது. டைமிங்கும் பார்த்துருப்பீங்க எவ்வளவு நேரம் வந்துச்சுன்னு. அப்படியே ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப நேரம் வந்துச்சு. அந்த புஷ்வானெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கடைசியாக அந்த வாட்டர் குயின் வச்சேன் பாருங்க, அது வேற வேற லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நம்ம வந்துட்டு JCS Crackers தான் நம்ம வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஏன்னா வந்துட்டு அவங்கள்ட்ட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் பிராண்டட் வெடி, சுப்ரீம் வெடி சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே போயிட்டு இந்த வருஷம் வாங்கினதுனால எல்லாமே அது வந்துட்டு வெடி வந்தது. எல்லா வெடியும் செக்கிங் பண்ணோம், கரெக்டாக இருக்கா இல்லையானு. ஒரு வெடி மிஸ் ஆகலை, எல்லா வெடியும் கரெக்டாக வந்துருந்தது. பாக்ஸும் நல்லா குவாலிட்டியாக போட்டு கொடுத்துட்டாங்க. அது இன்னும் நிறைய வெடி இருக்குது, எல்லாத்தையும் வெடிச்சு இப்போயே வெடிச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் நான் திரும்ப ஓட வேண்டியதாக இருக்கும் தீபாவளிக்கு ஒரு தடவை வெடி வாங்குறதுக்கு. என் வீட்டில் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்னால் நீங்களும் தீபாவளிக்கு வந்துட்டு முன்கூட்டியே வாங்கிருங்க. ஏன்னா வந்துட்டு வெடி ஸ்டாக் இல்லாமல் போயிட போகுது. அதனால வெடி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் JCS Crackers போயிட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, அவங்களோட கடை Location வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிக்கிறோம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரு, கான்டாக்ட் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும், அது மூலியமாக கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட Website லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா JCS with food safari 23ங்கிற promo கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 60% வரைக்கும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா வந்துட்டு 60% டிஸ்கவுண்ட் பாருங்க, யாருமே தர மாட்டாங்க இந்த மாதிரி குவாலிட்டியான வெடிக்கலாம். கண்டிப்பாக போயிட்டு இந்த வருஷம் தீபாவளிக்கு JCS Crackers வெட்டியை வாங்குங்க, வேற லெவலில் வெட்டிங்க. அது பத்திரமா வெடிங்க, சின்ன பசங்களாம் பார்த்து பத்திரமா வெடிச்சிட்டு தீபாவளியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கினா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சது தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா. பயங்கரமா இருக்கு. ஐயோ, எப்ப என்ன அடிச்சா வந்து அப்படி இருக்கு. ஓ, இங்க பாருங்க. ஐயோ, அங்க பாருங்க, மேல நான் போயிட்டு பாருங்க. வாவ்.